2 நாள் விடுமுறைக்கு பிறகு தமிழக சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. இன்று கூடும் இந்த தமிழக சட்டப்பேரவையில் GST மசோதா சட்டமாக்கப்பட வாய்ப்பிருப்பதாக சற்று முன்னர் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, சொல்லுங்க, இன்று தமிழக சட்டப்பேரவையில் GST மசோதா, அதாவது மாநில GST மசோதா சட்டமாக்கப்பட வாய்ப்பிருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது பற்றி விரிவாக சொல்லுங்க.
தமிழக சட்டப்பேரவையில் இன்று GST மசோதா சட்டமாக்கப்படுகிறது. கடந்த 14ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் மானிய கோரிக்கை மீதான விவாத கூட்டத்தொடர் தொடங்கியது. அடுத்த மாதம் 19ஆம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. முதல் நாளே GST மசோதா, சரக்கு மற்றும் சேவை வரி மசோதா அன்றே தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்ட அன்றே நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் முதல் நாளே திமுக வெளியேற்றப்பட்டது. அதாவது எம்எல்ஏ வீடியோ, சரவணன் வீடியோ விவகாரம் தொடர்பாக திமுக எம்எல்ஏக்கள் வெளியேற்றப்பட்டனர். இந்நிலையில் இன்று 2 நாட்களுக்கு பிறகு, சனி ஞாயிறு 2 நாள் விடுமுறைக்கு பிறகு தமிழக சட்டப்பேரவை கூடுகிறது. இன்று மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை தொடர்பான மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெறுகிறது. இன்று கேள்வி நேரம் முடிந்த பிறகு GST மசோதா தொடர்பாக இன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அதன் பிறகு இன்று சட்டமாக்கப்படுகிறது GST மசோதா. அதாவது அடுத்த மாதம் 3ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் GST மசோதா அமுல்படுத்தப்பட உள்ளது. இந்நிலையில் ஒவ்வொரு மாநிலங்களும் அந்தந்த மாநிலங்களில் GST மசோதா ஒப்புதல் அளிக்கும் விதமாக மாநில சட்டம் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் தான் தமிழக அரசும் கடந்த 14ஆம் தேதி தாக்கல் செய்தது சட்டப்பேரவையில். இன்று GST மசோதா சட்டப்பேரவையில் சட்டமாக நிறைவேற்றப்பட உள்ளது.
ராஜா, 2 நாள் விடுமுறைக்கு பிறகு இன்று கூடும் தமிழக சட்டப்பேரவையில் GST தவிர வேறு எந்த முக்கிய அலுவல்கள் எடுத்துக்கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறது?
இன்று கேள்வி நேரம் முடிந்த பிறகு பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப திமுக திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் எம்எல்ஏ சரவணன் இந்த கூவத்தூர் விவகாரத்தில் பணம் கொடுத்ததாக கூறப்படும் வெளியான அந்த சிடி விவகாரம் தொடர்பாக இன்று பெரிய அளவில் திமுக பிரச்சனை எழுப்ப உள்ளதாக தெரிகிறது. கடந்த 14ஆம் தேதியே இது தொடர்பாக சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும், சட்டப்பேரவையில் தான் அந்த சம்பந்தப்பட்ட உறுப்பினர் சரவணன் உள்ளார், ஆகையால் விவாதிக்க வேண்டும் என திமுக கோரிக்கை விடுத்தது. ஆனால் சபாநாயகர் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு குறித்து இங்கு பேச அனுமதிக்க முடியாது என்று சபாநாயகர் தெரிவித்து விட்டார். தொடர்ந்து 45 நிமிடங்கள் அமளியில் திமுக ஈடுபட்டனர் திமுகவினர். அதன் பிறகு அவர்கள் வெளியேற்றப்பட்டனர். இரண்டாவது நாளாகவும் அதே பிரச்சனையை திமுக எழுப்பி வெளிநடப்பு செய்தது. மூன்றாவது நாளாக திமுக, அதாவது எதிர்க்கட்சி தலைவர் திரு Stalin ஒரு சிடி தொடரை அதாவது வீடியோ சரவணன் பணம் கொடுப்பதாக கூறப்படும் அந்த பேசப்படும் அந்த வீடியோ காட்சிகளை சபாநாயகர் அறையில் சிடியாக சென்று கொண்டு போய் கொடுத்தார். அந்த அடிப்படையில் அந்த சிடி தொடர்பாக இன்று விவாதிக்கப்படும் என்று தெரிகிறது. அந்த பிரச்சனையை எழுப்ப திமுகவினர் திட்டமிட்டுள்ளனர். அதற்கு அடுத்தபடியாக ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் பணம் கொடுக்க முற்பட்டதாக வழக்கு பதிவு செய்ய சொல்லி தேர்தல் ஆணையம் பரிந்துரை செய்துள்ள முதலமைச்சர் Edappadi Palanisamy உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய தேர்தல் ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. அந்த பிரச்சனையை திமுக இன்று பெரிய அளவில் எழுப்புவார்கள் என்று தெரிகிறது. தொடர்ந்து இன்றும் சட்டப்பேரவையில் காரசார விவாதத்திற்கும் அதே போல் பிரச்சனைகளுக்கும் குறைவு இருக்காது என்றுதான் கூற வேண்டும். இந்த மூன்று பிரச்சனைகளை எழுப்ப திமுகவினர் இன்று திட்டமிட்டுள்ளனர்.